அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பன்னிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமையில் அதிகாலை நான்கு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்பவர்கள் வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம், சிறப்பு மந்திர பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்பி வரல, அடகு வைத்த நகையை மீட்கலை, எதிரி தொல்லை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கலை, கணவன் மனைவி பிரச்சனை, பணப்பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, தீய செய்வனை பாதிப்பு, கண்திஷ்டி தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. உங்களது பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஜோதிட அல்லது மாந்திரிக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதிகாலை பிரம்மமுகூர்த்த நேரத்திலேயே பௌர்ணமி ஆரம்பமாகிறதுனால முதல்ல அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு காலை ஆறு டு ஏழு, அதன் பிறகு மாலை ஆறு மணிலேருந்து நீங்கள் எப்போனாலும் வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். வழிபாடு செய்யும்போது ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் நவதானியம் அல்லது அரிசி, இதில் நீங்கள் எதை பரப்பினாலும் அது கூட கொஞ்சம் வெல்லத்தை தூவிக்கணும். நாட்டு சர்க்கரையாவது வெல்லத்தையாவது தூவி அதன் மீது அகல் விளக்க வைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். தீபத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி ஏற்றிக்கோங்க. நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு வெத்தலை அல்லது ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பிரசாதமாக நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன், தினைமாவு, பச்சரிசி மாவினால் செய்யப்பட்ட உருண்டைகள், அதாவது மாவிளக்கு செய்வோம் இல்லையா, அதை மாதிரி உருண்டைகள் செய்யலாம். பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து உருண்டை செய்யலாம். அவல், பொரி, கடலை, இது போக நீங்கள் சுண்டலோ அல்லது சர்க்கரை பொங்கலோ ஏதாவது நெய்வேத்தியம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு வைக்கிறது வந்து விசேஷம் வைக்கலாம். அது மாதிரி உளுந்தினால் செய்யப்பட்ட வடை வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம் வைக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு தவறாமல் பானகத்தையும் பிரசாதமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சிறிய கிண்ணத்தில் முதல்ல குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு வரியை சொல்லி சொல்லி வாராகி தேவி முன்னாடி அந்த தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தீபத்திற்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யணும். ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் வஜ்ர கோஷ வாராகியே நமோ நமகன்னு சொல்லணும். இப்போ நான் சொன்ன இந்த ஒரு வரியை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் மூலமாகவும் அனுப்பி வைப்பேன். நூற்றி பதினோரு முறை குங்கும அர்ச்சனை இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். வாராகி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்குவார். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை ஒவ்வொரு நாள்லையும் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறையை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வழிபாடு அப்படிங்கிறது நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்.